வணக்கம் அண்ட் welcome to அரசியல் பேட்டை. வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், கோயம்புத்தூர்ல வாக்கு சேகரிக்கிறேன் அப்படின்னு போயிட்டு வழக்கு சேகரிச்சுட்டு வந்திருக்காரு அண்ணாமலைன்னு தான் சொல்லணும்.
ம்
ஆஹ் போற இடத்துல எல்லாம் வந்து சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்கு, ப்ரோட்டோகால்ஸ் இருக்கு, அதை வந்து ஃபாலோ பண்ணணும். பட் அதை தாண்டி சம்டைம்ஸ் ஓகே பிரச்சாரம் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகுறது அப்படின்றத தாண்டி அவர் பண்ணியிருக்கக்கூடிய அந்த செயலுன்றது இருக்கு இல்லையா, அங்க வந்து தட்டி கேட்டவங்களை வந்து அடிச்சு அனுப்புறது, இவங்களை அடிச்சது பத்தாது திரும்ப இன்னொரு கேங்கு போங்க அப்படின்ட்டு அந்த மாதிரி வேலைகள்லாம் வந்து பார்த்தது.
ம்
ஸோ பாரதிய பாரத ஜனதா கட்சிக்கு உரிய சில விஷயங்களை வந்து இப்போ ரீசெண்டாகவும் வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு அண்ணாமலைன்னு தான் சொல்லணும்.
அவர் எப்படியாவது அந்த தேர்தலை நிப்பாட்டிடலாம் அப்படிங்கிறது தான் அவர் முயற்சியாக இருக்கும்.
அப்படியா?
ஆமாம், அவருக்கு வந்து நின்று நாலாவது இடத்துல வர்றதோ மூணாவது இடத்துல வர்றதெல்லாம் வந்து எப்படிங்க, அதுக்கப்புறம் என்ன ஏட்டையா வாங்க வெளியில் வாங்க வெக்கப்பட மாட்டாங்க வாங்க அப்படிங்கிற மாதிரி தான் நிலைமையாயிரும். அவர் கண்டிப்பாக மூணாவது இடத்துக்கு தான் வருவார் குறைந்தபட்சம். நான் சொல்கிறது அதிகபட்சமாக நாலாவது இடத்துக்கு போகக்கூடிய சூழல் தான் இருக்குது.
ம் ம் ம்
அதனால தான் அவருடைய சொற்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து கூட பத்திரிகையாளர் வரக்கூடாதுங்கிறது.
ம்
தேர்தலுக்கு முன்பாக என்ன சொன்னார், என் கூடவே இருங்க பத்திரிகையாளர் இருங்க பாருங்கள், நான் என்னெல்லாம் பண்ணுறேன்னு பாருங்கள், நான் அதாவது காசு கொடுக்குறேன்னான்னு பாருங்கள், நான் எப்படி எலெக்ஷனை சந்திக்கிறேன்னு மட்டும் கூடவே இருந்து பாருங்கன்னாரு.
ம்
இப்போ தேர்தல் வந்துருச்சு. தேர்தல் வந்ததுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர்கள் கூட வந்தால் நிப்பாட்டி அவருடைய செய்தி ஆசிரியருக்கு ஃபோனை போட்டு மிரட்டுறது, இந்த மாதிரிலாம் வந்து பத்திரிகையாளர் கூட வராங்கன்னு சொல்லி அவங்கள வந்து விரட்டி விடுறது, இது மாதிரிலாம் வந்து செய்கிறார்.
ம் ம்
அவர் பொதுவான ஒரு வேட்பாளர். அவர் வேட்பாளர் போனால் கூட ப கூடவோ அல்லது செய்தி சேகரிக்க பத்திரிகையாளர் போகிறது அவங்களுடைய கடமை.
ம் ம்
அதை கூட வரக்கூடாதுன்னு சொல்லி அவர் வந்து பிரச்சனை பண்ணுறாரு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விரக்தியின் விளிம்பில் இருக்கார் அவர். சென்னையில் வந்து நீங்கள் கோயம்புத்தூரை விடுங்க, சென்னையில் மோடியை வச்சு ரோடு ஷோ பண்ணுறேன்னு பண்ணாங்க. எவ்வளோ இருபது நிமிஷத்தில் முடிஞ்சிருச்சு.
ம் ம் சார், அடுத்ததா
அவங்க அரசுகிட்ட, தமிழ்நாடு அரசுகிட்ட, தேர்தல் ஆணையத்திட்ட அவங்க சொல்லியிருந்ததே வந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும், குறைந்தது வந்து நாங்கள் ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஆகும் அப்படிங்கிறது தான் வந்து அவங்க பர்மிஷன் வாங்கியிருந்தது.
ம் ம்
சொல்லுங்கள்.
போச்சு. இல்ல, அடுத்ததா வந்து அமித்ஷாவும் ரோட் ஷோ பண்ணலான்ட்டு இருந்தது, அதை வந்து கேன்சல் பண்ணிட்டாரு.
ம்
ஏன்னா தெரிஞ்சு போச்சு இங்க வந்து வேலைக்கு ஆகாது அப்படின்றது. ஸோ அதுவும் கேன்சல். இப்போ பத்தாவதுக்கு வந்து அவங்க ஆட்கள் மேலதான் வழக்கம் இருக்கு இல்லையா, ஐநூத்தி இருபத்தஞ்சு கோடி ஊழல் பண்ண அந்த தேவநாதன், எஸ், அவர் மேல இருந்த வழக்கு, அதனாலே வந்து கேன்சல் பண்ணி விட்டாங்க.
ஆமாம், இல்லை அதுதான் அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த சென்னையில் நடந்த ஒரு தோல்வி, அதற்கு பிறகு வந்து அமித்ஷா வந்து எப்படின்னா கொஞ்சம் யோசிப்பார், நம்ம எதுக்கு போய் வந்து நம்ம மானம் கெடணும் அப்படிங்கிறதெல்லாம் யோசித்து செயல்படக்கூடியவர்.
ம் ம் ம்
அதனால் வந்து அவர் வருவதற்கான புரோகிராம் இதோட ரெண்டாவது தடவை தள்ளி வைக்கிறான்னு நினைக்கிறேன்.
ம் ம் ம்
ஆனால் அதுக்கு பதிலாக வேற ஒரு என்டர்டைன்மெண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ஆமா ஆமா, நிர்மலா சீதாராமன்
நிர்மலா சீதாராமன் வந்து வராங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தயவு செய்து வாங்க, வராமல் மட்டும் போயிடாதீங்க, கையெடுத்து கும்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரியான நிறைய விமர்சனங்கள் நேற்றைக்கு பார்த்தோம்.
அவங்க
இப்போ இந்த சூழலில் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையினுடைய தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ள அவர் வந்து அடுத்தடுத்து பல்வேறு தவறுகள் பண்ணிட்டு இருக்காரு. அது அவருடைய அந்த ப அபிடவிட் தாக்கல் பண்ண அந்த ப தேர்தல் பத்திரத்தில் வந்து தவறான தகவல் சொன்னது, இது மாதிரி பல விஷயங்களை பண்ணி தன்னை வந்து எப்படியாவது போட்டியிட விடாமல் செஞ்சுக்கலான்னு பார்க்குறாரு. ஆனால் முடியல. இப்போ சூழல் வந்து தேர்தல் வந்து நிப்பாட்டியாச்சு. ஏன்னா மோடி வந்து நீ எல்லாத்துக்கும் சொல்கிறல, நீ நில்லு அப்படின்னு நிப்பாட்டி விட்டாரு.
ம், ம்.
வேற வழியே இல்லாமல் நின்றுட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு எனக்கு எலெக்ஷன் முன்னாடி என்ன சொன்னாங்க, அண்ணா எனக்கு நிறைய வேலை இருக்குங்கண்ணா, நம்ம போய் எங்கிட்ட எலெக்ஷன் தான் நிற்கிறது, ஏகப்பட்ட வேலை இருக்குண்ணா அப்படின்னு சொன்னார்.
ம், ம்,
கடைசியில் வந்து மோடி நிற்க சொன்னாருன்னு சொல்லி இப்போ நிற்கிறாரு. நின்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிரச்சனைகள் பண்ணுறது, அது தேர்தலை தள்ளி வைப்பது, தேர்தல் வந்து தப்பிப்பது மாதிரியான ஏகப்பட்ட வேலையில பார்க்குறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சாரம்ங்கிறது பத்து மணிக்கு முடிஞ்சிருது.
ம்.
தேர்தல் பிரச்சாரம் பத்து மணிக்கு மேலே பண்ணக்கூடாதுங்கிறது விதிமுறை. இவர் என்ன சொல்ல பண்ணியிருக்காரு, பத்தே முக்காலுக்கு வந்து வாங்கி கம்பு சுற்றி காட்டுறது, மாலையை சுற்றி காட்டுறதுலாம் வீர விளையாட்டுலாம் பண்ணி காமிச்சிருக்காரு.
ம். ம்.
அங்கே இருக்கக்கூடிய மற்ற க மாற்று கட்சிகள் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. கம்ப்ளைண்ட் பண்ணால் வெளியூர்லேருந்து இவர் கூட்டிகிட்டு வந்த ஆட்கள் வந்து அவரை அடிக்க போய் தாக்குதல் முயற்சியில் ஈடுபட்டு அது புகாராகி இன்றைக்கி வந்து அண்ணாமலை மேலே வழக்கு பதிஞ்சிருக்காங்க.
ம்.
இது வந்து நம்ம காட்சிகளை பார்க்குறோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, திமுக உள்ளிட்ட கட்சிகள் வந்து வேடிக்கை பார்க்குதா, பாஜக மீண்டும் வந்து எப்படி வடநாட்டுகளில் பண்ணக்கூடிய அராஜகத்தை தமிழ்நாட்டில் பண்ணும்போது திமுக போன்ற கட்சிகள் வேடிக்கை பார்க்கலாமா, என்னங்க தாத்தா காலத்து திமுக மீங்க இப்படி இருக்கீங்களே இப்படி இருக்கீங்களேங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க.
ம்.
அவர்கள் விரும்புவது இதைத்தான். இவர்கள் வந்து திமுக கூட்டணி கட்சியை சீண்டுவது, சீண்டி அதன் மூலமாக திமுக திருப்பி திமுக கூட்டணி கட்சியினர் வந்து திருப்பி அடிக்கணும், அடித்து தங்கள் தரப்பில் வந்து விழுகக்கூடிய அடியை வந்து காட்டி திமுகவினர் எங்களை தாக்கி விட்டார்கள்னு சொல்லி ஒரு இதை கிளப்பணும், அந்த அரசுக்கு ஒரு கெட்ட பேரை ஏற்படுத்தணும். இதுதான் நோக்கம். இதை இதில் ரொம்ப கருத்தில் கொள்ளணும். எலெக்ஷன் வரைக்கும் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து மனசுக்குள்ள வச்சுக்கணும்.
ம்.
தமிழ்நாடு முழுக்க பாஜக வந்து தனியாக நிற்கிறது. அது வந்து ஓட்டு சதவீதத்தை காட்டுவதற்கு தங்களுடைய மதிப்பீடு பண்ணுவது, நம்ம எப்படி துபாய்க்கே போகலாமா இல்லை இங்கேயே இருந்துடலாமாங்கிற மாதிரியான ஒரு தேர்தல் அவங்க பார்க்குறாங்க.
ம்.
அதிமுக கூடவே நம்ம வந்து மீண்டும் பயணிப்பதா அல்லது நம்ம வளர்ந்துருக்கோமா அப்படின்னு எடை பார்ப்போம்.
ம்.
ஏன்னா ஜெயிக்க போகிறது இல்லை, அப்போ நம்ம எவ்வளவு தான் நமக்கு மதிப்பு நம்மளுடைய இது இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்கிறதுக்கான ஒரு தேர்தலை வந்து பயன்படுத்திக்கிறாங்க.
ம்.
ஸோ இந்த சூழலில் தான் வந்து பார்த்திங்கன்னா திமுக வெர்சஸ்ன்னு கொண்டு வரணும், திமுகவுக்கு எதிர்நிலையில் பாஜக கொண்டு வரணுங்கிறதுக்காக உங்களுக்கு வந்து எல்லா வகையிலையும் திமுக சீண்டி பார்ப்பது, திமுகவுடைய கட்சி தொண்டர்களை சீண்டி பார்ப்பது, திமுக கூட்டணி கட்சியை சீண்டி பார்ப்பது, அவர்களுக்கு மாற்று நாங்கள் தான், அதிமுக கிடையாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையை கொண்டு வருவதற்காக எந்த எல்லா விதமான சாம பேத தான தண்டம் மயில எல்லாத்தையும் வந்து பயன்படுத்துகிறாங்க.
<laughs>
இப்போ இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா பத்து வேணும்னே பத்தே முக்காலுக்கு வந்து பிரச்சாரம் பண்ணுறது, கம்ப்ளைண்ட் பண்ண போனால் கம்ப்ளைண்ட் பண்ணுற எதிர்கட்சியை வந்து ஆளை வச்சு அடிக்க போகிறது, அடிக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணுறது என்னன்னா திரும்ப இவங்க வந்து அடித்தா ஒரு அது கிடையாது.
ம். ம்.
நம்பர்ஸ் படி பார்த்தோம்னா வெறும் மூணு பர்சன்ட் தான் இருக்கான். ஆனால் அது இந்த கூட்டணி கட்சி ரொம்ப வலுவாக இருக்குது, திமுக கூட்டணி. இவங்க அடித்தா தாங்க முடியாது. ஆனால் இவர்கள் வந்து ரொம்ப ஒரு நாகரீகமாக நடந்துகிட்டு இருக்காங்க. அந்த நாகரீகத்தை கடந்து அவர்கள் வர வேண்டும்ங்கிறது அவங்களுடைய பிளான்.
ம்.
அது ரொம்ப தெளிவாக இருக்கணும்.
தேர்தல் ஆணையம் எதுவும் ஸ்டெப் எடு.
தேர்தல் ஆணையம் வழக்கு போட்டிருக்கு, அண்ணாமலை மேலே வழக்கு போட்டிருக்கு.
ம்.
இப்போ தான் வழக்கு இன்னைக்கு காலையில தான் போட்டிருக்காங்க, சொல்லியிருக்காங்க.
ம்.
காலம் கடந்தவர் வந்து பிரச்சாரம் பண்ணார் அப்படிங்கிறதுக்காக வந்து பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அது திமுகவினுடைய மாவட்ட செயலாளர் திரு கார்த்தி அவர்கள் வந்து ரொம்ப ஆதாரபூர்வமாக நிரூபிச்சிருக்காரு. இத்தனை மணிக்கு பண்ணுறாங்க, இப்போ இதுக்கெல்லாம் அவர் தேர்தலில் இந்த விதிமுறைகளை மீறி பண்ணுறாங்கன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா இது ரொம்ப முக்கியமாக புரிஞ்சுக்க, தமிழ்நாடு முழுக்க இப்போ இன்னொரு வீடியோ கூட வந்துச்சு. ஒரு பெண் வந்து கேட்குறாங்க, நாப்கினுக்கு ஜிஎஸ்டி போட்டிருக்கீங்களடா, இதெல்லாம் சரியான விஷயமா? இந்த திருப்பூரில் வந்து அந்த ஒரு பெண் கேட்குறாங்க, திருப்பூர் நகரம் எப்படி இருந்தது, திருப்பூருடைய இன்றைய நிலைமைக்கு என்ன ஆயிடுச்சு, திருப்பூர் நகரங்களுடைய தொழிலாளர்கள் வந்து தமிழ்நாடு முழுக்க இருந்து தொழிலாளர்கள் வந்து த திருப்பூரில் வேலை செய்வாங்க, அப்படி ஒரு நகரமாக இந்த திருப்பூரை நீங்கள் நாசிகடாக்கிட்டீங்க, ஜிஎஸ்டி வந்ததுக்கப்புறம் ஆயிரக்கணக்கான நிறுவனங்கள் மூடிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஒரு பெண் கேட்டிருக்காங்க. அந்த பெண்ணை கடைக்குள்ளே பூந்து அடிக்கிறாங்க. இந்த காட்சி வந்து இன்னைக்கு வந்து வெளியே இருக்கு. நேற்று சாயந்தரம் பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவை கடைக்குள்ளே உள்ளே பூந்து அடித்து நொறுக்கி விட்டுருக்காங்க. அதை வந்து ஒரு தகாத வார்த்தையை சொல்லி ஒரு வயசு அந்த அம்மாவுக்கு அப்பா வயசு இருக்கும் ஒருத்தனுக்கு, அவன் போய் கெட்ட வார்த்தையில் அந்த அம்மாவை பேசுகிறான், இப்போ பேசிட்டு அந்த ஆள் அடிக்கிறாரு. இதெல்லாம் அந்த காட்சிகள் வெளியே இருக்குது. அதாவது பொதுமக்கள் ஜிஎஸ்டியை பற்றி கே கே கேட்குறாங்கன்னா உடனே உள்ளே பூந்து அவங்கள அடிக்கிறது, எதிர்கட்சியை ஆளுங்கட்சியை வந்து சீண்டுறது. ஆளுங்கட்சி ரியாக்ட் பண்ணோம்னா அதை வைத்து கொண்டு ஒரு பக்கம் அழுது ஓட்டு கேட்கலாம். இன்னொரு பக்கம் பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி ஜிஎஸ்டியை பற்றி நீங்கள் ஜிஎஸ்டி கொண்டு வந்ததுனால தொழில் முடங்கி போயிடுச்சு, இந்த நகரம் நாசமாக போயிடுச்சு, திருப்பூருங்கிற நகரம் பின்னலாடைக்கு பெயர் பெற்ற இந்த நகரம் வந்து இன்னைக்கு வந்து ஒரு பா பாதி நிறுவனங்கள் மூடிட்டு போயிட்டாங்க. பா பார்த்தீங்கன்னா எல்லா இங்கே வரக்கூடிய ஆர்டர்ஸ் எல்லாமே வந்து பங்களாதேஷுக்கு போகுது. பங்களாதேஷில் யாரா கம்பெனி வச்சிருக்கான்னு பார்த்தா அதானி வச்சிருக்காங்க கம்பெனி அங்கே போய். அப்போ நம்மளுடைய நிறு திருப்பூருக்கு வர வேண்டிய தொழில்கள் தொழில் வாய்ப்புகள் ஆர்டர்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பங்களாதேஷுக்கு போகுது. பங்களாதேஷில் அதானி போய் தொழில் பண்ணுறாரு.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் வந்து கேள்வி கேட்கக்கூடிய பொதுமக்களை வந்து வீடு கடைகள் பூந்து உள்ளே பூந்து அடிக்கிறது, பெண் என்றும் பாராமல் தாக்குதல் பண்ணுறது, மிரட்டுவது, அச்சுறுத்துவது, இதுதான் அவங்க வேலையாக இருக்குது. இதெல்லாம் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். இவர்களுடைய எண்ணம் செயல் எல்லாமே வந்து சீண்டி பார்த்து அடி வாங்கி திமுக வெர்சஸ் பாஜகங்கிற ஒரு நேரேட்டிவ் கொண்டு வர்றதுக்காக இந்த வேலையை செய்கிறாங்க. இவங்க வந்து எவன் உயிரையாவது கொடுத்து, அதாவது அப்பாவிகளுடைய உயிரை கொடுத்தாவது இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கலாம் தான் இவங்க பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. இதை நம்ம விட்டுட்டு நம்மளுடைய நோக்கம் வந்து பாஜகவை வீழ்த்துவது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர் மட்டும் அவன் யோக்கியர் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா அது ஒரு கள்ள கூட்டணி தான். அவன் சொல்லி தான் விலக்கி வச்சிருக்காங்க.
ம்.
நாங்கள் வந்து எங்களுடைய வெயிட்டை பார்த்துக்கிறோம், அது வரைக்கும் நீங்கள் தனியாக நில்லுங்கன்னு அவங்க ரெண்டு பேரும் பேசி வைத்து கொண்டு தான் வந்து இந்த கள்ள கூட்டணி இருக்குது அப்படிங்கிறதான் உண்மை. அதனால வந்து இந்த நாற்பது தொகுதியில் வெற்றி இருக்கக்கூடிய இப்போ திமுக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றி பெற வைப்பது தான் வந்து மிக முக்கியமான ஒரு கடமையாக இருக்கணும். திமுக வேட்பாளர்களையும் திமுக கூட்டணி வேட்பாளர் ஜெயிக்க வைக்கிறது. இங்கே ஜெயிக்கிறதா நீங்க முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. தெற்கே அடிக்க ஆரம்பிக்கக்கூடிய இந்த அலை என்பது இப்போ இந்தியா முழுவதும் பரவ வேண்டும்ங்கிறது தான் இன்றைக்கி வந்து அவருடைய கருத்தாக இருக்குது. அதை மனசில் வச்சுக்கணும். அண்ணாமலை போன்ற ஆட்கள் வந்து இது மாதிரி பல விஷயங்கள் பல இடங்களில் பண்ணுவாங்க. இப்போ திமுகவினரை சீண்டி பார்ப்பாங்க. சீண்டி பார்த்து அவர்களுடைய கோபத்தினுடைய அந்த பாயிலிங் பாயிண்ட் அவங்களுக்கு தெரியும். செக் பண்ணி பார்த்து அடி வாங்கினோன்னு வச்சுக்கோங்க, மண்டே அந்த அடி வாங்கின ஃபோட்டோவை போட்டு வந்து ஓட்டு கேட்பாங்க. திமுக அராஜகத்தை பாருங்கன்பாங்க. ஆனால் செஞ்சது பூரா இவங்களா தான் இருக்கும். அதனால் வந்து ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இவங்களுடைய நோக்கம் வந்து யார், அதுவும் வந்து அடி வாங்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா சூத்திரனாக தான் இருப்பான். அவன் வந்து யாருக்காக, அந்த ஆர்எஸ்எஸ் கும்பலுக்காக, அவர் பார்ப்பனர்களுடைய நலனுக்காக அந்த இயக்கம் இருக்குது.
ம் ம்
அதனுடைய அரசியல் கட்சி பாஜக. அவர்கள்லாம் யாரும் அடி வாங்க மாட்டான். அடி வாங்குறது பார்த்தீங்கன்னா நம்மால் தான் வாங்க. நம்மளுக்கு அதாவது எப்பயுமே பார்த்தீங்கன்னா அது காலங்காலமாக ரெண்டாயிரம் ஆண்டுகளாக செஞ்சுட்டு இருக்குது என்னன்னா, சூத்திரர்கள் சூத்திரம் வந்து ரெண்டு பேரையும் வந்து மோத விட்டு அந்த ரத்தத்தை குடிக்கக்கூடிய வேலை தான் ஈடுபட்டு இருக்காங்க. அதனால் ரொம்ப தெளிவாக அமைதியாக இருங்க. இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் வந்து இவனுடைய சூதுக்கு நம்ம வந்து மயங்க வேண்டாம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வந்து மக்கள் என்ன பிரச்சனைகளை வந்து அதிகமா ஃபேஸ் பண்றாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கருத்து கணிப்பு வந்து நடத்தப்பட்டுச்சு.
ம்
அதுல மக்கள் வந்து முன் வச்சிருக்கக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓகே மோடியே இவங்க என்னவா புரிஞ்சு வச்சிருக்காங்க அப்படின்றது வந்து ரொம்ப தெளிவா தெரியுது அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்
ஏன்னா அவங்க சொல்லும்போது அவங்க சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து ரிசர்வேஷன் வருதுன்னா எஸ்சின்னு எடுத்துட்டோம்னா அது இஸ்லாமா இருக்கட்டும் ஹிந்துவா இருக்கட்டும் ரெண்டு எஸ்சிக்குமே வந்து அது போய் சேரட்டும் அப்படின்ற மாதிரியான பல விஷயங்களை வந்து முன் வச்சிருக்காங்க.
ம்
ஸோ இதை பத்தி முதலமைச்சர் அவர்களுமே வந்து ட்வீட் போட்டிருந்தார் சார். அதை பத்தி நம்ம பேசிடலாம்.
ஆமாம், நம்ம விரிவாக பேச வேண்டும். ஏன்னா முதல்வருடைய அந்த இதிலே வந்து பார்த்திங்கன்னா அந்த இந்து பத்திரிகையினுடைய ஆய்வு அறிக்கை வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை அதை கோடிட்டு காட்டுது. குறிப்பாக இந்தியாவினுடைய தேர்தல் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத. அதில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு பிறகு, அதாவது தேர்தல் கமிஷன் மீது, இந்திய தேர்தல் கமிஷன் மீது, தேர்தல் முடிவுகள் மீது, அந்த இந்திய தேர்தல் கமிஷன் இயங்குமுறை மீது உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லாமல் போனது எப்போது? நம்பிக்கை இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சு, இல்லை இப்பயே நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னு ஒரு கேள்வி.
ம் ம்
அதில் வந்து நாற்பத்தி நாலு விழுக்காடு பேர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலுக்கு பிறகு இந்திய தேர்தல் கமிஷன் மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஜனநாயக நாட்டில் நாற்பத்தி நாலு விழுக்காடு வந்து தேர்தலை நடத்தக்கூடிய தேர்தல் கமிஷன் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்றது. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிவுகள் ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது தான்.
ம் ம் ம்
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் முடிவுகள் பாஜக வந்து மிக பெரும்பான்மை பெற்று வெற்றி பெற்றது. அதற்கு முன்பு இருந்த நிலையை விட அப்போ வந்துன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பதினாலு டு ப பத்தொம்போது ஆட்சி வந்து மிக மோசமான ஒரு ஆட்சியாக இருந்தது. மிக மோசமாக அந்த கருப்பு பணத்தை ஒழிக்கிறேன்னு சொன்னதோ, பல்வேறு விஷயங்கள் செய்ததோ, இதெல்லாம் வந்து ஒரு போ பேசு பொருளாகவே மாறலை. வேலைவாய்ப்பு மிக மோசமாக போயிருச்சு. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் இருந்த இந்தியாவினுடைய ஐம்பது ஐம்பதாயிரம் லட்சம் கோடி இருந்த இந்தியாவினுடைய கடன் வந்து பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்தது மோடி ஆட்சிக்கு வரும் வரை இந்தியாவினுடைய கடன் வந்து ஐம்பதாயிரம் கோடியாக தான் இருந்துச்சு, ஐம்பதாயிரம் லட்சம் கோடி. மோடி வந்தோடனே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்குள்ளேயே ஒரு லட்சம் கோடி எக்ஸ்ட்ரா வாங்கிட்டார்.
ம் ம்
வாங்கி அது பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் கோடி ஆயிடுச்சு. இதை வந்து அன்றைக்கி நம்மலாம் பேசணும், அன்றைக்கி பேசு பொருளாக பெரிய பேசு பொருளாக இருந்து நம்ம பேசணும். இருந்தாலும் கூட வந்து வந்து தேர்தல் முடிவுகள் எதிராக தான் வந்தது. மோடியினுடைய வெற்றி மிகப்பெரிய வெற்றியாக இருந்தது. ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் முடிவுகளுக்கு பிறகுதான் எங்களுக்கு இந்திய தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. நாற்பத்தி நாலு விழுக்காடு அப்படின்னா என்னன்னா, இவன் இவன் வந்து ஒரு ஓட்டு போட்டிருக்கான், அவன் வந்து போட்ட ரிசல்ட் வரலை அப்படிங்கிறதானே.
ம் ம் ம்
இப்போ நேற்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா இந்த இவிஎம் மிஷினை வந்து ஹேக் பண்ண முடியுங்கிறது ஒரு வழக்கு போட்டிருக்காங்க. இந்த மிஷினில் இருக்கக்கூடிய ஒரு சிப்பு வந்து, அதுவும் குறிப்பாக இன்னைக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய தேர்தலில் காங்கிரஸ் காலத்தில் செய்த இந்த இவிஎம் மிஷின் இருக்கு பார்த்தீங்களா, எலக்ட்ரானிக் எதுவுமே பயன்படுத்தப்படலை. ரெண்டாயிரத்தி பதினாலு மோடி வந்ததுக்கு பிறகு செய்யப்பட்ட மிஷின்கள் தான் வந்து இந்த இந்த தேர்தலில் பயன்படுத்த இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு தகவலும் வருது. இந்த நேரத்தில் வந்து பொதுமக்களுக்கு தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லை, ஒரு இந்தியா போன்ற மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டில் தேர்தல் ஆணையத்தின் மீது நம்பிக்கை இல்லைங்கிறது ஒரு ஒரு வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதே நேரத்தில் இந்த இருக்கக்கூடிய இவிஎம் மிஷினை வந்து அதை வந்து ஹேக் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து யார் சொல்கிறாங்கன்னா, அப்துல் கலாமினுடைய உதவியாளராக இருந்தவர் சொல்கிறார். அவர் வந்து பேட்டியில் சொல்கிறார், அவர் இந்த மாதிரி வந்து இந்த இப்போ இருக்கக்கூடிய நவீன ஹேக் இவிஎம் மிஷினை வந்து ஹேக் பண்ணுறது ரொம்ப சுலபம், அது வா நீங்கள் வந்து நீங்கள் என்ன தான் வாக்களித்தாலும் அவங்க விரும்புகிற இதுக்கு வந்து பண்ணிக்க முடியும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்ல போகிறோம், கோர்ட்டில் சொல்ல போகிறோங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது வந்து ஒரு அதிர்ச்சி தரத்தக்க ஒரு தகவலாகவும் இருக்குது. இந்த நேரத்தில் தான் எலெக்ஷன் கமிஷனை பற்றி பேசணும். குறிப்பாக முதலமைச்சருடைய இதில் வந்து அவர் சொல்லியிருந்த விஷயம் வந்து எதெல்லாம் முக்கியமான பிரச்சனையாக நீங்கள் கருதுறீர்கள் அப்படிங்கும்போது, இந்திய அளவில் இந்திய அளவில் எடுக்கப்பட்ட ஒரு சர்வே, இந்தியா முழுக்க இந்து பத்திரிகை காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரியிலேருந்து வரைக்கும் எடுக்கிறாங்க. அதில் வந்து முக்கியமாக அவர்கள் சொல்றது இந்தியா முழுக்க இருபத்தி ஏழு விழுக்காடு பேர் அதுன்னு சொன்னாங்க. வேலை இல்லாதது தான் வந்து மிக முக்கியமான பிரச்சனை. இந்த தேர்தலுடைய முக்கியமான பிரச்சனையாக எதை கருதுறீங்கன்னா, இருபத்தி ஏழு பர்சன்ட் வந்து அன்லை அன்எம்ப்ளாய்மெண்ட்டுங்கிறான். விலைவாசி உயர்வு இருபத்தி மூணு விழுக்காடு. விலைவாசி உயர்வு மோடி ஆட்சி வந்ததுக்கு பிறகு மிக மோசமாக ஆகிவிட்டது. அப்படி இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒன்றும் இல்லை, ஜீரக விலை, ஜீரகத்தை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து பதுக்கல் நடந்தது. பதுக்கல் நடந்து ஜீரக விலை எவ்வளோ போச்சு, எட்நூறுரூவா வரைக்கும் போச்சு ஜீரக விலை. சாதாரணமாக நம்ம சோம்பு சீரகம்னா இவ்வளோ விலைக்கு, முந்திரி பருப்பு விலைக்கு போச்சுங்க சீரகம். என்ன காரணம்? ஏதாவது ஒரு காரணம் வேணுமா இல்லையா? சீரகம் திடீர்னு அழிஞ்சு போயிருச்சா? இல்லை ஜீரகம் வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி பண்ணிட்டு வந்தோமா? எதுவுமே கிடையாது. வழக்கமாக பெய்ய வேண்டிய மழை அளவு குறைஞ்சி பெஞ்சிருச்சு, அது உண்மைதான். முப்பத்தாறு பர்சன்ட் வந்து இந்தியாவில் வந்து கடந்த தென்மேற்கு பருவமழை பெய்யலை. இந்தியாவினுடைய மான்சூன்ங்கிறது அதுதான். நமக்கு தான் வந்து வடகிழக்கு பருவமழை பெரிய அளவில் தேவைப்படும். இந்தியாவினுடைய மான்சூனுங்கிறது பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை தான். கடந்த ஆண்டு வந்து பெய்யலை, ஆனால் இந்த ஆண்டு கடுமையாக பெய்யும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ கடந்த ஆண்டு பெய்யலைங்கிறதுனால வந்து எல்லா பொருட்களும் விலை கூட தான் செய்யும். ஆனால் பத்தாண்டுகளாக கூடிக்கிட்டே வருது. சீரக விலை காரணமே இல்லாமல் வந்து கூடுச்சு, எட்நூறுவாய்க்கு கூடுச்சு. அப்போ வந்து பதுக்கல் நடந்தது. அதாவது விலைக்கு, அதாவது இந்த வருஷம் மழை இல்லை, ம மழை குறைவாக இருக்குதுன்னா கொஞ்சம் கூடும், ஒரு ஒரு நூற்றம்பது ரூபா விற்கிற பொருள் வந்து இரநூறுவாய்க்கு கூடும். ஒரு இதுதான் இயற்கையான நிலைமை. அரசு என்ன பண்ணும், பக்கத்து நாடுகள் வந்து பக்கத்து பகுதியிலேருந்து அந்த பொருட்களை இறக்குமதிக்கு அனுமதிப்பாங்க. அனுமதித்து அந்த விலையை வந்து சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை பண்ணுவாங்க. ஆனால் குஜராத் பனியா கும்பல் என்ன பண்ணாங்கன்னா, இந்த வருஷம் மழை பெய்யலைன்னு சொல்லவும் சீரகத்தினுடைய இதை வந்து பதுக்க ஆரம்பிச்சாங்க. சீரகம் வந்து வடநாட்டில் மிக முக்கியமான ஒரு பொருளாக இருக்குது. தமிழ்நாட்டிலையும் சரி எல்லா வகையிலுமே முக்கியமான பொருளாக தான் இருக்குது. அந்த பொருளை, உணவுப் பொருளை பதுக்கல் நடந்தது. பதுக்கல் நடந்தது என்ன ஆயிடுச்சுன்னா, இரநூறுவா வித்துக்கிட்டு இருந்த சீரகம் வந்து எட்நூறுவாய்க்கு போயிருச்சு. எட்நூறுவா போனதுக்கப்புறம் மார்க்கெட்டை திறந்து ஒரு ரூபாய் விற்கிறாங்க. அப்போ எட்நூறுவாய்க்கு, அதாவது நூற்றம்பது ரூபா இரநூறுவாய்க்கு வாங்கி வச்சுட்டு எட்நூறுவாய்க்கு விற்கிறாங்கன்னா எவ்வளோ ஒரு கொள்ளை லாபத்தை அடிச்சாங்க.
ம்.
அதெல்லாம் பொதுமக்கள் தலையில விடியும். அப்போ வந்து இருபத்தி மூணு விழுக்காடு அவங்க சொல்றாங்க, விலைவாசி உயர்வு மிக மோசமான விஷயமா இருக்குது இந்த தேர்தலில் அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வளர்ச்சி பதிமூணு விழுக்காடு பேர் வந்து வளர்ச்சி கிடையாது, மோடியினுடைய ஆட்சியில் வந்து வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசுகிறாங்க, வளர்ச்சி கிடையாதுன்னு சொல்லி பதிமூணு சதவீதம் பேர் சொல்லியிருக்காங்க. ஊழல்ங்கிறது வந்து எட்டு விழுக்காடு சொல்லியிருக்காங்க. ராமர் கோயில் விவகாரத்துக்காக நான் வாக்களிப்பேன் அப்படி இந்த பேசு பொருளாக இருக்கிறது வந்து எட்டு விழுக்காடு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி மற்றதுதான் வந்து ஒரு ஒன்பது பேர் ஒன்பது விழுக்காடு வந்து மற்ற கேள்விகளுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. எனக்கு சொல்ல தெரியலன்னு சொல்லி ஒரு ஆறு பேர் சொல்லியிருக்காங்க. ரொம்ப கவனிக்க வேண்டியது, இந்த தேர்தலில் எந்த பிரச்சனைக்காக நீங்கள் வாக்களிப்பீர்கள்னு சொன்னதில் வந்து இந்துத்துவாக்காக வாக்களிப்பீர்களா அப்படின்னு சொன்னது வெறும் இரண்டே விழுக்காடு பேர். இதுதான் உண்மை. இந்த இரண்டு விழுக்காடுங்கிறது தான் வந்து நமக்கு வந்து இந்தியா மீது நமக்கு வந்து இரண்டு முறை மோடி ஆட்சிக்கு வந்த பிறகும் கூட இந்தியாவின் மீது நம்பிக்கை வைக்க வரத்தக்கக்கூடிய ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த தேர்தலில் எதை வைத்து நீங்கள் வாக்கு போடுவீங்க? நீ மோடியினுடைய ஆட்சி தொடரணும்னா இந்து இந்துத்துவாவை அவர் கொண்டு வருவார், இந்துத்துவாவை அமல்படுத்துவார் அப்படிங்கிறத நம்பிக்கையில் நீங்கள் வாக்களிக்கிறீங்க கேட்டீங்கன்னா நூறு பேர்கிட்ட கேட்டால் ரெண்டு பேர் மட்டும் சொல்லியிருக்கான் நான் அதுக்காக தான் போடுவேன்னு சொல்லி.
ம், ம், ம்.
ஆனால் அதுக்காக ரொம்ப முக்கியமானது வேலை வாய்ப்பும் விலைவாசி உயர்வும். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது
சரி, இப்ப நீங்க வேலை வாய்ப்புன்னு ஒண்ணு ஒரு விஷயம் ஞாபகம் வருது. இந்த உக்ரைன்ல போர் நடந்த பிறகு அங்க பணி செய்யறதுக்கு ஆட்கள் இல்லை அப்படின்ட்டு வட மாநிலங்கள்ல இருந்து அங்க பணி செய்யறதுக்காக ஒரு ஆறாயிரம் பேரை வந்து கூட்டிட்டு போறாங்க சார். இப்ப இவ்வளவு நாள் அங்கிருந்து இந்தியாக்குள்ள இங்க தென் சைடு வந்துட்டு இருந்தாங்க. இப்ப வெளிநாடுகளுக்கு வந்து போயிட்டு போயிடுங்க.
ரஷ்யாவில் ரஷ்யாவுக்கு கூட்டி போயிருக்காங்க உக்ரைன் போருக்கு.
ஆ.
உக்ரைன் போர் அந்த போர் ப நடக்கக்கூடிய பகுதிகளில் வேலை செய்வதற்கு வடமாநில தொழிலாளர்களை கூட்டிகிட்டு போன செய்தி.
இவங்க இங்க இருந்து. அதான்.
அதில் போய் போர்லேயும் அங்கே இறந்து வர போயிட்டாங்க.
ம்.
இறந்து போனவர்களுடைய எண்ணிக்கையே இருபது பேர் பக்கம் சொல்கிறாங்க. ஆனால் வந்து அரசு சொன்னது ரெண்டு தான் மூணு சொல்லிட்டு இருக்காங்க.
ம், ம்,
ஆனால் இன்னும் சொல்ல போனால் எவ்வளோ பேர் போயிருக்காங்க. ஏன்னா இவங்க ரூட் வந்து டைரெக்டாக டெல்லி டு ரஷ்யா போயிருந்தா அல்லது ஒர்க் பர்மிட்டில் போயிருந்தா தெரியும்.
ம், ம்.
இவர்கள் வந்து துபாய் போய் துபாயிலேருந்து போனதாக சொல்கிறாங்க.
ம்.
இதே மாதிரி தான் நம்ம ஏற்கனவே துபாயில் விமானம்லாம் பிடிச்சி நம்ம பேசிடணும், அவங்க எங்கே போனாங்கங்கிறதுலாம்.
ஆமா, ஆமா, டங்கி. ம்.
ஏன்னா இஸ்ரேலுக்கு போனவர்கள் வந்து அதே மாதிரி இஸ்ரேலில் வந்து அங்கே வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை.
ம், ம்.
அடிப்படை அவங்க காசா போரில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க, அங்கே வேலை செய்வதற்கு ஆட்கள் இல்லைன்னு சொல்லி இங்கேருந்து அனுப்புகிறாங்க அப்படி அப்படிங்கிற ஒரு செய்தி வந்துகிட்டு இருக்கு. இப்போ சுமையா சொன்ன மாதிரி வ வட மாநிலத்திலேருந்து தென் மாநிலத்தை நோக்கி வரக்கூடிய தொழிலாளர்களுக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட முப்பது லட்சம் பேர் இருக்காங்க.
முப்பது லட்சம் பேர்த்துக்கும் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி தெரியும். தமிழ்நாட்டில் வந்து பள்ளிகளில் காலை உணவு திட்டம் முதலமைச்சர் கொண்டு வந்திருக்காருன்னு தெரியும். பெண்களுக்கு வந்து பேருந்தில் இலவச பயணத்தை அணி அறிவிச்சிருக்காருன்னு தெரியும். மாதந்தோறும் ஆயிரம் ரூபா கொடுக்குறாருன்னு தெரியும். இது போன்ற செய்திகள்லாம் அவங்க படிச்சுட்டு பார்த்துக்கிட்டு ஊருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்களா இல்லையா?
ம் ம் ம்
இங்கே ஒரு அரசு இருக்குது, இங்கே ஒரு முதலமைச்சர் இருக்காரு, இப்படிலாம் எவ்வளோ நல்லது நடந்துகிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயத்த வந்து சொல்லுவாரா இல்லையா? எனக்கு நான் வந்து இலங்கை சமீபத்தில் போயிருந்தேன். சுமையா போயிருந்தபோது ஒரு இரவு ஒரு ஒரு பகுதியிலேருந்து எங்கள் அறைக்கு போனோம்.
ம்
ஒரு ஆட்டோவில் போகிறோம். அந்த அங்கே கொழும்பு நகரத்தில் வந்து தமிழ் பேசுவாங்க. எப்படி பெங்களூரில் வந்து எல்லா ஆட்டோக்காரரும் தமிழ் தெரியுமோ அதே மாதிரி கொழும்புலையும் வந்து எல்லா ஆட்டோக்காரங்களும் சிங்கள ஆட்டோக்காரர்களும் தமிழ் பேசுகிறாங்க.
ம்
அப்போ வந்து அவர் சொல்கிறார், நான் கேட்டேன் பசங்க எத்தனை பேர், என்ன பண்ணுறீங்க, எப்படி வருமானம் எப்படின்னு, நாடு ரொம்ப கஷ்டப்படுன்னு சொன்னாங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கேன். சொல்லும்போது அவர் சொல்கிறாரு, இந்த மாதிரி பசங்க ரெண்டு பசங்க எனக்கு இருக்காங்க, ஸ்கூலுக்கு போகிறாங்க, நான் வந்து காலையில் வண்டி எடுத்துகிட்டு வந்துடுவேன், இந்த புறநகரில் குடியிருக்காங்க, நான் காலையில் வந்துட்டேன்னா இரவு இந்த இதுக்கு மேலே தான் நான் அன்றைக்கி நான் நாங்கள் போகும்போதே ஒரு பன்னிரெண்டரை மணி இருக்கும், நான் க இதுக்கு மேலே தான் போய் வீட்டுக்கு போவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லும் பொழுது என்னுடைய வருமானம் என்பது என்னுடைய குடும்பத்திற்கு இருவேளை உணவுக்கு மட்டும்தான் இருக்குது. காலையில் என்னுடைய குழந்தைகள் பள்ளிக்கு போகிறாங்க, வெறும் வயிற்றோடு போகிறாங்க, அது ஒன்று தாங்க எனக்கு கஷ்டமாக இருக்குது.
ம்
அதை நான் பார்க்க முடியாமல் தான் வந்து ஒரு நாலு மணி நேரம் தூங்கினாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர்கள் காலையில் எழுந்து என்னை என்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வந்து ஓடியாந்துருவேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதாவது பசியில் குழந்தைய ஸ்கூலுக்கு போகுதுங்கிறத என்னால் ஏற்றுக்க முடியல, அதனால் குழந்தைகள் முகத்தில் என்னால் விழிக்க முடியவில்லைன்னு சொல்லி ஒரு தகப்பன் சொல்கிறான். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா காலை உணவு திட்டம் இருக்குது. நான் சொல்கிறேன், எங்கள் எங்கள் ஊரில் வந்து இந்த மாதிரி ஏன்னா காலையில் வந்து ஸ்கூலுக்கு போனால் சாப்பாடுங்க அப்படின்னா, இல்லை இங்கேயும் உண்டு, ஆனால் நாங்கள் மதியத்துக்கு கட்டி கொடுத்துட்றோம், பண்ணு கொடுத்து விடுவோம், ஏதாவது கொடுத்து விடுவோம், இந்த மாதிரி சாப்பாடு கொடுத்து விடுவோம். ஆனால் மதிய உணவு திட்டமோ அந்த காலை உணவு திட்டமோ இங்கே கிடையாது, காலையிலேயே சாப்பாடு போடுறாங்களான்னு கேட்குறாரு.
ம்
சொல்லிட்டு அவர் சொன்னால் அதுதான், நான் தமிழ்நாட்டில் பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னார். அது வந்து இதெல்லாம் நேற்றைக்கு நான் வந்து முதலமைச்சருடைய திட்டங்களில் அவர் பேசும்போது நான் தமிழ்நாட்டில் அதை பற்றி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லி பேசும்போது எனக்கு அதுதான் நினைவுக்கு வந்தது. அந்த ஆட்டோக்காரருடைய பிள்ளைகள் வந்து தமிழ்நாட்டில் பிறந்திருந்தா காலை உணவுக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் எவ்வளோ மகிழ்ச்சியாக வந்து பள்ளிக்கு அனுப்பியிருப்பாங்க. வெறும் ஒரு பிள்ளைய இப்போ வெறும் வயிற்றோட ஸ்கூலுக்கு அனுப்புறதுங்கிறது பெற்றோருக்கு எவ்வளோ பெரிய மனம் இது பண்ணக்கூடிய விஷயம். இதெல்லாம் வந்து வடமாநில தொழிலாளர் இங்கே வந்து பார்ப்பாங்க இல்லை, பார்த்து சொல்லுவாங்க இல்லையா, இது போன்ற ஒரு அரசு வரணும் தங்களுக்குன்னு நினைப்பாங்களா இல்லையா?
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா போர் நடக்கக்கூடிய பகுதிக்கு அனுப்பி விட்றாங்க.
ம்
வடமாநில தொழிலாளர்களை பேக் பண்ணி போர் நடக்கக்கூடிய பகுதிக்கு கூலி வேலைக்கு அனுப்பி விடுறாங்க. எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அன்றைக்கு வெள்ளைக்காரை வந்து முதலாம் உலகப் போருக்கு இங்கேருந்து கூட்டிகிட்டு போனாங்க. போனவர்கள் வந்து ப பட்டான் ஆர்மி இருந்துச்சு, எல்லா கூர்க்கா ஆர்மி, ராஜபுத் ஆர்மி எல்லாமே போனாங்க. இங்கேருந்து போனவர்களுக்கு உரிய மரியாதை கொடுத்தாங்க. அதே மாதிரி இரண்டாம் உலகப் போரில் பங்கேற்றவர்களுக்கும் உரிய மரியாதை கொடுத்தாங்க. அங்கே இறந்து போனால் கூட இங்கே அவங்க குடும்பங்களுக்கு உரிய சலுகையெல்லாம் பண்ணான் வெள்ளைக்காரன் பண்ணான். இவர்கள் பார்த்தீங்கன்னா கூலி வேலைக்கு அனுப்பி விட்றாங்க போர் நடக்கூடிய பகுதிக்கு. இதுதான் வந்து இது டீட்டெயிலாக சொல்லியிருக்காங்க. குறிப்பாக இந்த அன்ல அன்எம்ப்ளாய்மெண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விலைவாசி உயர்வு, இது ரெண்டும் வந்து மிக முக்கியமான பிரதான ஒரு பேசு பொருளாக இருக்குதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஐம்பது பெர்சன்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதனால வந்து முதலமைச்சர் சொல்ற மாதிரி வரக்கூடிய தேர்தலில் வந்து இன்னைக்கு அவர் சொல்லியிருக்காரு, தெற்கே அடிக்கக்கூடிய அலை வந்து வடக்கு வடக்கு முழுக்க வந்து அடிக்கட்டும், கண்டிப்பாக மோடியுடைய அரசு வந்து வீழ்த்தப்படும் சொல்லியிருக்காரு. அதனால வந்து இந்த செய்திகள் வந்து ஒரு நம்பிக்கை தரக்கூடிய செய்திகளாக இருக்கு.
சார், திரு தொல் திருமாவளவன் அவர்கள் வந்து ரீசெண்டாக ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. இன்கேஸ் மோடி வந்து திரும்பவும் ஆட்சி அமைஞ்சிட்டார் அப்படின்னா இந்த நூறு நாள் வேலை திட்டம்ன்றது வந்து சுத்தமா இருக்காது, ரேஷனுங்களே வந்து இருக்காம இல்லாம போயிடும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. நம்ம முன்னாடியே பார்த்தோம், எல்லார் வீட்லயுமே வந்து ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி கொடி ஏத்தணும் அப்படின்னா நிச்சயமா வந்து கொடி வாங்கி ஆகணும் அப்படின்லாம் சொல்லும்போது ரேஷன்ல அதை எப்படி திணிச்சாங்க மக்கள் கிட்ட, பொருள் வாங்க வந்தவங்க கிட்ட இருந்து காசு வாங்கிட்டு ஃபர்ஸ்ட் கொடியை வாங்கிட்டு போ, பொருள் வேணாம் உங்களுக்கு அப்படின்ற மாதிரி திணிச்சாங்க. ஆனா இதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ரேஷனே இருக்காது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அந்த மாதிரி
இல்லை, அவர் வந்து அச்சுறுத்தலுக்காக சொல்லலை.
ம்.
மீண்டும் ஒரு முறை வாய்ப்பு வந்தால் இதெல்லாம் வந்து இதெல்லாம் நிப்பாட்டினா யாருக்கு லாபம்னு பாருங்களேன்.
ம்.
இப்போ நீங்கள் ரேஷன் பொருட்களில் உண்மையாலுமே நாங்கள் வந்து ஏழைகளுக்கு மட்டும் தான் தரப்போகிறோம், இதில் வந்து நிறைய பேர் வந்து அனுபவிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு வந்து இந்த உயர்தர அல்லது பேப்பர் படிக்கக்கூடிய, காசு செலவு பண்ணி டெய்லி வீட்டில் பேப்பர் படிக்கக்கூடிய, தொலைக்காட்சி பார்க்கக்கூடிய, காலையில் எந்திரிச்சா ஆறு மணிக்கு கிளப்பிட்டு வேலைக்கு போகணுங்கிறது வழி இல்லாமல் பத்து மணிக்கு கார் இருக்குது, பத்து மணிக்கு தான் ஆஃபீஸுன்னு சொல்லி கிளம்புறாங்க பார்த்தீங்களா.
ம்.
அந்த மத்திய வர்க்கத்தை வந்து என்ன பண்ணுறது, அவங்களுடைய உங்கள் சொற்களால் வந்து அவங்களை திருப்தி அடைய வைக்கிற மாதிரி பேசுவாங்க.
ம்.
அதாவது ஏழைகளுக்கு போய் சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ரேஷன் கார்டு இப்போ இருபத்தி மூணு கோடி ரேஷன் கார்டு இருக்குன்னா அதில் வந்து இந்தியாவில் வந்து இப்போ ஆறு கோடி பேர் தான் ஏழைகள் இருக்காங்க, நிறைய பேத்துக்கு வீணாக போயிட்டு இருக்கு, யார் யாரோ சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு ரேஷன் கடையை மூடிடுவாங்க.
ம்.
அவ்வளோதான். ஏற்கனவே வட இந்தியாவில் ரேஷன் கடையெல்லாம் கிளுக்கிழு தான் இருக்குன்னு வச்சுக்கோங்க. என்ன இங்கே பார்த்தீங்கன்னா அதை அதை பண்ணுவாங்க. அதே மாதிரி நூறு நாள் வேலை திட்டம், நூறு நாள் வேலை திட்டத்தில் வந்து அதுக்கு எதிரான குரல்களை எழுப்ப வைப்பது, இதன் இதனால தான் வந்து வேலைக்கு கூலி விவசாய கூலிகளுக்கு ஆட்கள் இல்லைன்னு சொல்லி ஒரு ஒரு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. அதை வந்து இந்தியாவுக்கு அதிகப்படுத்தி ஏற்கனவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நிப்பாட்டிட்டு இருக்காங்க, சுத்தமாக இழுத்து மூடிடுவாங்க. இப்போ இதெல்லாம் வந்து அவங்களுடைய நோக்கம். இதெல்லாம் செஞ்சால் இதெல்லாம் என்ன நடக்கும் அப்படின்னு யோசனை பண்ணி பாருங்க. யாருக்கு லாபம்னு பாருங்க, தனியாருக்காக இருக்கும்.
ம்.
அந்த தனியார் யாருன்னு பார்த்தீங்கன்னா குஜராத் முதலாளியாக இருக்கும்.
ம். ம். ம்.
இதுதான் காரணம். நம்ம ஒரு ஜீரக விலையில நான் சொல்லும்போது சொன்னேன், ஜீரகத்தை வந்து எப்படி வந்து பதுக்கல் பண்ணிட்டு எட்நூறுவாய்க்கு கொண்டு போனாங்கன்னு. இதை நாளைக்கு வந்து நீங்கள் ரேஷன் கடை இல்லாட்டினா அரிசி உள்ளிட்ட எல்லா ஜீவாதார பொருட்கள்லையும் இந்த வேலையை செய்வாங்க, கொள்ளை லாபம் அடிப்பாங்க. இதுதான் வந்து இந்த ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறவன்ட்ட கிட்னி திருடுற மாதிரியான வேலைகளை பண்ணுவாங்கிறத அவர் சொல்லியிருக்காரு. உண்மைதான் அது. மீண்டும் திங்கள் ஒன்பது மணிக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.